சிவராத்திரி அன்று வேடனுக்கு முக்தி அளித்த வில்வ இலை பற்றிய புராண கதையை பார்ப்போமா? சிவபெருமானின் அம்சமாக விளங்குகிற வில்வ மரத்தை சிவராத்திரியின் பொழுது வழிபடுதல் கூடுதல் நன்மையை தரும். சிவனுடைய அம்சமாக கருதப்படுவது வில்வ மரம். பெரும்பாலும் சிவ வழிபாட்டில் பிரதான இடத்தை பிடித்திருக்கும் விருட்சகமாக வில்வம் திகழ்கிறது. இதன் மூன்று இலைகளும் சிவனின் திரிசூலத்தை குறிப்பதாகவும், இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தியை குறிப்பதாகவும் கருதப்படுது. சிவபெருமானின் அம்சமாக விளங்குகிற வில்வ மரத்தை சிவராத்திரியின் பொழுது வழிபடுதல் கூடுதல் நன்மையை தரும். ஒரு முறை வேடன் ஒருவன் வேட்டையாட காட்டுக்கு சென்றான். வெகு நேரம் அலைந்து திரிந்தும் ஒரு விலங்கு கூட அவனிடம் சிக்கவில்லை. பொழுதும் நன்றாக இருட்டிவிட்டது. அப்போது அங்கே புலி ஒன்று வந்து விட அதற்கு பயந்து அங்கிருந்த வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். அந்த புலி அந்த மரத்தையே சுற்றி சுற்றி வந்தது. மரத்தில் கண் அயர்ந்தால் கீழே விழுந்து புலிக்கு இரையாகி விடக்கூடும் என்பதால் தூக்கம் வராமல் இருக்க அந்த மரத்தின் இலைகளை கீழே பறித்து போட்டு கொண்டே இருந்தான். அந்த இலைகள் எல்லாம் மரத்தின் அடியில் இருந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்து கொண்டிருந்தன. மேலும் அன்றைய தினம் மகா சிவராத்திரி என்பதால் இரவு முழுவதும் சிவபெருமானை கண்விழித்து பூஜித்த பலனையும் தன்னை அறியாமலேயே பெற்றான். அதன் காரணமாக அந்த வேடனுக்கு முக்தி அளித்து மோட்சத்தை அருளினார் சிவபெருமான் என்கிறது புராண கதை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த மகா சிவராத்திரியில் வில்வ இலைகளால் சிவபெருமானை வழிபாடு செய்து மோட்சத்தை அடையுங்கள்.